വളരെ അപൂർവമായി കിട്ടുന്ന ഒരു മത്സ്യമാണ് സിൽവർ ചെമ്പല്ലി സാധാരണയായി കാണപ്പെടുന്നത് റെഡ് കളർ ചെമ്പല്ലിയാണ് കൂടുതലായി കിട്ടുന്നത് ആണ് ഇത് വന്നിട്ട് അപൂർവമായിട്ടാണ് കിട്ടുന്നത് അതിൻ്റെ ഒരു ലേലം വിളിയാണ് കൂട്ടുകാരെ ഇന്ന് നമ്മൾ പരിചയപ്പെടുത്തുന്നത് വില കൂടുതലുള്ള ഒരു മീനും കൂടിയാണ് വീഡിയോയിൽ 1250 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 1 அடளார அந்தது முன்ன வருது 1500 1200 அடளார திருது 100 100 100 100 ஹலோ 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 அடளார தண்ணி அண்ணே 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 வந்து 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 அடளார நம்பர் 9 9 அஞூர் அஞூ அ ஒன்பது ஒன்பது எழுநூறு எழுநூறு ஒன்பது ஒன்பது எழுநூற்றி ஒன்பது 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 ஒருநூறு ஒன்பது ஒன்பது இருநூறு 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 ஒன்பது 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 இன்னூறு ஒன்பது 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 நானூற்றி ஒன்பது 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 அஞ்சூறு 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 அஞ்சூர் அஞ்சூர் அம்பது அறுநூறு ஒன்பது எழுநூறு எழுநூறு ஐம்பது எழுநூறு எழுநூறு அம்பது எண்ணூறு எண்ணூறு ஐம்பது தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் அம்பு ஒன்பது அணையாயிரம் ஐம்பது ൂറ് ഒമ്പത് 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 ഒൻപത് എഴുന്നൂറ്റി ഒൻപത് വരും ഒമ്പത് ഇരുനൂറ്റി ഒമ്പത് എണ്ണൂറ് നാല് നാനൂറ്റി ഒൻപത് ഒമ്പത് അഞ്ഞൂറ് അഞ്ഞൂറ് അറുന്നൂറ് ഒമ്പത് ഒമ്പത് എഴുന്നൂറ് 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 അമ്പത് ഒമ്പത് എണ്ണൂറ് பதினாறாயிரத்தி ஒன்பது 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 பதினாறு ஒன்பது ஒருநூறு ஒன்பது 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 பதினாறு ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது ஒன்பது நாற்பது அறுநூற்றி ஒன்பது எழுநூறு எழுநூறு அம்பு அம்பு